முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் நேத்து உடல்நலக் குறைவால இறந்து போயிருக்கார். 2004ல இருந்து 2014 வரைக்கும் இந்தியாவோட பிரதமரா இருந்தவர் தான் மன்மோகன் சிங். இது மட்டும் இல்லாம சர்வதேச அளவுல பொருளாதார வல்லுநராகவும் இருக்கிறவர் தான் மன்மோகன் சிங். இந்த நிலையில நேத்து அவரோட உடல்நிலை மோசமாகி காலமாகியிருக்காரு. இதுக்கிடையில மன்மோகன் சிங்கோட தலைப்பாகை பத்தின ஒரு தகவல் தான் இப்ப வந்திருக்கு. அவர் எப்பவுமே நீல நிறத்திலே இருக்கிற தலைப்பாகை அணிஞ்சிருப்பார். பொது நிகழ்ச்சிகள்ல அவர் கலந்துகிட்டப்போ எப்பவுமே நீல நிற தலைப்பாகை தான் அவர் அணிஞ்சிருப்பார். இதுக்கான பதிலே மன்மோகன் சிங் 2013வது வருஷம் சொல்லிருக்கார். அவர்கிட்ட ஏன் எப்பவுமே நீல நிற தலைப்பாகையே தேர்வு செய்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் சொன்ன மன்மோகன் சிங், இது கேம்பிரிட்ஜ் நிறம். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல நான் படிச்ச நாட்கள்லாம் அழகானது. அது என்னோட நினைவுகள் எப்பவுமே ஆழமா பதிஞ்சிருக்கும். லைட் நீல நிறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு. இதனாலதான் எப்பவுமே என்னோட தலைப்பாகை அந்த நிறத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது நீல நிறம் அப்படின்றது கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட அபிஷியலான கலர். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தோட அதிகாரப்பூர்வ நிறமான நீல நிறம் அப்படின்றது அவருக்கு பிடிச்ச ஒரு கலரா இருக்கிறதுனால தான் அவர் எப்பவுமே அதே போட்டிருக்காரு அப்படிங்கறத அவர் ஷேர் பண்ணியிருக்கார்.